விண்ணோகும் தொகும் பன்னிரு கண்ணனின், விண்ணோகும் தொகும் பன்னிரு கண்ணனின் சன்னதியை நாடு. அவன் புண்ணிய நாமத்தை எண்ணி இனியதோர், புண்ணிய நாமத்தை எண்ணி இனியதோர் பண்ணமைத்தே பாடு பாடு. உருகி உருகி மனமுருகி உருகி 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 மனமுருகி உருகி திருமுருகனின் பேர் ஓது. அவன் அருகில் வரவும் அருள் பெருகி வரவும், அருகில் வரவும் அருள் பெருகி வரவும் அதை பருகி மகிழ்ந்தாடு ஆடு. பவபயம் போக்கி நோய் நொடி தீக்கும், பவபயம் போக்கி நோய் நொடி நீக்கும் ஔஷதயகு ஓங்கி சரவண பவனுக்கு அரோகரா என்றே, சரவண பவனுக்கு அரோகரா என்றே பரவசமாய் கூகு கூகு. வினை பயன் தீர்க்க முனைவேலேந்தி, வினை பயன் தீர்க்க முனைவேலேந்தி வருகிறான் வேல் முருகன் முருகன். நம்ம பயந்தனை போக்க மயில் மீதேறி, நம்ம பயந்தனை போக்க மயில் மீதேறி வருகிறான் மால் மருகன் மருகன். தேவயானையுடன் பாவை வள்ளியுடன், தேவயானியுடன் பாவை வள்ளியுடன் வருகிறானாக முகன். தீய ஏவகை வினையறுக்கும் காவல் தெய்வமாய், தேவகை வினையறுக்கும் காவல் தெய்வமாய் வருகிறான் குரு குகன் Saravana Bhava Om, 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 சரணம் shadanana Saravana Bhava Om, Saravana Bhava Om, Saravana Bhava Om, சரணம் சடாசன சரவண பவ ஓம்.